Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் ஐந்திலிருந்து ஏழு வாழ்க்கை பாடங்கள், Seven life lessons from Psalm chapter five. போன வாரத்திலிருந்து சங்கீத புஸ்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு அதிகாரத்திலும் இருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை தான் தொடர்ச்சியா ஷார்ட் வீடியோஸா நம்ம வந்து பார்த்துட்டு வரோங்க. தேவனுடைய கிருபையில இந்த காணொலியில அதிகாரம் ஐந்தை வந்து நம்ம பார்க்கலாம். இதுல ஏழு வாழ்க்கை பாடங்களை இன்னைக்கு நம்ம பார்க்கலாங்க. முதலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தினமும் காலையில நம்ம எந்திரிக்கிறோம். அந்த நாளை காண செய்கிறது யாரோட கிருபைனாலும் பாத்தீங்கன்னாக்கா தேவனோட கிருபையில. தேவன் நம்மளை எழுப்புனதுனாலதான் நம்ம வந்து எந்திரிக்கிறோம். அதனால எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் தேவன் கிட்ட இருந்து தான் அந்த நாளை வந்து நம்ம ஆரம்பிக்கணும். தேவன் கிட்ட ஜெபம் பண்ணணும், அவருக்கு நன்றியை செலுத்தணும், அவர் நாமத்தை வந்து துதிக்கணும், அன்னைக்கு தேவையான பலத்தை தேவன் கிட்ட இருந்து கேட்கணும், அவரோட வசனத்துல இருந்து ஞானத்தை கொடுங்கன்ட்டு நம்ம வந்து கேட்கணுங்க. ஏன்னா ஏராளமான டெம்டேஷன் நம்மளுக்கு ஒரு நாள் ஃபுல்லா வரும். அதை ஜெயிக்கிறதுக்கு பலன் நீங்க தான் தரணும் தேவனே, அதுல இருந்து ஒரு நல்வழி எனக்கு காட்டுங்க தேவனே, அந்த டெம்டேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழியை காட்டுங்கன்ட்டு தேவன் கிட்ட நம்ம ஜெபித்து அந்த நாள் ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா அந்த நாள் இருக்கணும். ஈவன் தோ ப்ராப்ளம்ஸ் வந்தா கூட அதை ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் நம்மளுக்கு தேவன் கிட்ட இருந்து வரும். ஸோ தேவன் கிட்ட போய் பேசுறதுக்கு கொண்டு நம்ம சோம்பேறித்தனம் படக்கூடாதுங்க. அந்த நாளை காண செய்திருக்கிறார் தேவன், சரிங்களா? தேவன் கொடுத்துருக்கிற கிஃப்ட்டுங்க, அவருக்காக நம்ம வந்து பயன்படுத்தணும். அதனால தினந்தோறும் மார்னிங் prayer ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு வந்து prayer நம்ம லைஃப்ல ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த அளவுக்கு ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்கும். இயேசு கிறிஸ்துவ நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஜெபத்தோட தான் ஒரு நாளை வந்து ஆரம்பிச்சாருங்க. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் மூணுல சாம் சாப்டர் ஃபைவ் த்ரீ, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டு அருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். பாத்தீங்களா? ஏர்லி மார்னிங் வந்து வராருங்க. ஏர்லி மார்னிங் ரொம்ப முக்கியமான டைம் நம்ம லைஃப்ல ஒரு டேல இல்லைங்களா? ஏன்னா அந்த சமயத்துல சத்தம் இருக்காது, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். தேவனிடத்துல பேசலாம், வசனத்தை வந்து தியானிக்கலாம், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வந்து கிடைக்குங்க, சரிங்களா? ஃப்ரீயா வந்து நம்ம மனசுல இருக்கிறது எல்லாமே வந்து தேவன்கிட்ட சொல்லலாம். அதனால ஏர்லி மார்னிங் ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் பண்ணலன்னா இனிமேல் அதை வந்து நம்ம ஒரு ஹேபிட்டா வச்சு. ரெண்டாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பார்க்கும்போது, தேவன் வந்து பொல்லாப்ப இருக்கிறாருங்க, ஆனா நீதியோ அவர் வந்து விரும்புறார். தேவன் விரும்புறதை தான் நம்ம வந்து பண்ணோம் இல்லைங்களா? நம்ம யாராவது ஒருத்தர் இந்த உலகத்துல love பண்ணணும்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பிடிச்ச காரியங்களை செய்யணும், அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும், அவங்க மனசை வந்து சந்தோஷப்பட வைக்கணும்னு தான் நினைப்போம். மனுஷங்களுக்கே எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் நம்ம தரும்போது நம்ம படைத்த தேவனுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா? அவர் love பண்ற விஷயத்த நம்ம செய்யணும் இல்லைங்களா? அவர் நீதியை விரும்புறார். ஏன்னா அவர் நீதியுள்ள தேவன், அவர் வழிகளெல்லாம் நியாயம், அவர் எது செய்யறாரோ அது எல்லாமே நீதி.
நீதியின் வலது கரத்தினால தான் நம்மளை வந்து தாங்குறாருங்க அவர். அவர் பொல்லாப்புனா அவர் வந்து வெறுக்கிறாரு. பொல்லாப்பான விஷயம் எதுவுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுங்க. அந்த தீமையை வந்து அடியோட நம்ம லைஃப்ல இருந்து எடுத்து போடணும். நன்மையான விஷயத்த செய்யணுங்க. தேவனுக்கு பிடிச்ச நீதியான காரியங்களை நம்ம செய்யணுங்க. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம், Psalm chapter five verse four. நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகின்ற தேவன் அல்ல, தீமை உம்மிடத்தில் சேருவதில்லை. பாத்தீங்களா, இந்த தீமையான விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து தேவன் கிட்ட போய் சேர முடியாது. அசுத்தமான விஷயங்களோட போய் எப்படி தேவன் கிட்ட போய் சேர முடியும்? துன்மார்க்கத்துல வந்து அவர் பிரியப்படுற தேவன் இல்லை. ஆனா உண்மையிலையும் நீதியிலையும் வந்து அவர் பிரியப்படுறாருங்க. எந்த அளவுக்கு நீதியா நம்ம இருக்கிறோம், வீட்லயும் சரி வெளியிலயும் சரி. சபையில மட்டும் நீதியா காட்டுறது இல்லைங்க, வெளியில வேலை செய்யற இடத்துல எல்லா இடத்துலயும் வந்து நம்ம நீதியா இருக்கணுங்க. பார்ஷாலிட்டி இருக்கக்கூடாதுங்க. யாரையும் வந்து கீழானவங்கன்னு நம்ம வந்து பார்க்க கூடாதுங்க. யாரு பக்கம் வந்து நியாயம் இருக்குதோ அவங்க சைட்ல தான் நம்ம நிக்கணும். நம்ம ரொம்ப நேசிக்கிறவங்க கூட தப்பு செய்யும் போது அவங்க தப்புனாக்கா நம்ம தப்புன்னு தான் சொல்லணுங்க. இதுதான் தேவனுடைய பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியம் சகோதர சகோதரி. மூணாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனிடத்துல எப்படி நம்ம போனோம் அப்படின்னாக்கா பயபக்தியோட, அந்த பயம் இருக்கணுங்க, ஒரு ரெவரன்ஸ் இருக்கணும். தேவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாரு, தேவனோட பிரசன்னத்துக்கு மிஞ்சின காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. தேவன் எப்போதுமே நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு, நம்ம ஜெபங்களை கேட்கிறாரு. அதனால பயபக்தியா நம்ம இருக்கணும். ட்ரெஸ் வந்து ஒழுங்கா நம்ம போடணும், ஒழுங்கான வார்த்தைகள் பேசணும், யாரையும் பத்தியும் வந்து தப்பா பேசக்கூடாது, மனதளவுல கூட வந்து நம்ம தவறா யாரையும் வந்து சிந்திக்க கூடாது. இந்த மாதிரி அந்த பயபக்தி நம்ம கிட்ட இருக்கணுங்க. அப்பதான் அந்த பாவத்துல இருந்து வெளியே வர முடியும். தேவன் எங்கேயோ இருக்கிறாரு, நம்ம எங்கேயோ இருக்கிறோம் அப்படின்ற அந்த யோசனையில இருக்கக்கூடாது. என் பக்கத்துல தான் இருக்கிறாரு தேவன். ஏன்னா நம்மளே தேவனுடைய ஆலயம். தேவன் எப்போதுமே நம்ம கூட தான் இருக்கிறாரு. அதனால அந்த பயம் இருக்கணும் மனசுல. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம், நானும் உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்ததிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். பாத்தீங்களா, பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன் அப்படின்றாருங்க. அந்த பயபக்தி இம்பார்ட்டன்ட். நம்ம தனியா இருந்தாலுமே சரி, சகோதர சகோதரிகள் மத்தியில இருந்தாலுமே சரி, எங்க இருந்தாலுமே தேவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ரெவரன்ஸை நம்ம கொடுத்தே கொடுக்கணும். ஏன்னா தேவன் எல்லா துதிக்கும் பாத்திரர். அவரை துதிக்காம அவருக்கு பயப்படாம யாருக்கு பயப்பட போறோங்க? தேவனுக்கு பயந்தா இந்த உலகத்துல நம்ம வந்து எதுக்கும் பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா தேவன் எல்லாத்தையும் பார்த்து கொள்வாருங்க. நாலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம லைஃப்ல வந்து கஷ்டமான சூழ்நிலை வரும்போது, மனசு ஒடியும் போது, ஓப்பே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது யாரை நோக்கி போனோம் அப்படின்னாக்கா தேவனை நோக்கி நம்ம போகணுங்க. அவர்கிட்ட வந்து நம்ம கைடன்ஸ் கேட்கணும். சரியான விதத்துல நம்மளுக்கு வழி நடத்துதல் தருவாரு. வார்த்தையின் மூலியமா, ஆவிக்குரிய சகோதர சகோதரி மூலியமா நம்மளுக்கு கவுன்சிலிங் கொடுக்குவாருங்க. இதை விட்டுட்டு உலகத்தார்கிட்ட நம்ம போகக்கூடாதுங்க, இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, நீங்க இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, இந்த மாதிரி தவறான வழியில நம்மளை வழி நடத்துவாங்க. சரியான வழிமுறை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தேவனை நோக்கி போகணும். தேவன் சரியான வழியில நம்மளுக்கு வழி நடத்துவார். வேதத்துல ஏராளமான விசுவாச வீரர்கள் நம்ம வந்து பாக்குறவங்க, அவங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை வந்துச்சு, தேவன் கிட்ட போறாங்க, தேவன் வந்து பதில் தராருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாங்க. இன்னும் நிறைய பேரை வந்து நம்ம பார்க்கலாம். தேவன் கிட்ட போறாங்க, அவங்களுக்கு ஒரு விடை கிடைக்குதுங்க.
Psalm chapter five verse eight, சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம், கர்த்தாவே என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். பாத்தீங்களா, அவருக்கு சத்துருக்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதனால நீங்க தான் என்ன நடத்தணும் தேவனே, வேற நம்பிக்கை எனக்கு இல்லப்பா, எனக்கு சத்துருக்கள் ஏராளமான பேருங்க இருக்கிறாங்க, நான் நீங்க வழி நடத்துங்க தேவனே, உங்க மேலதான் நான் நம்பிக்கையா இருக்கிறேன். இதே மாதிரிதான் நம்ம தேவனிடத்துல போயிட்டு முறையிடணும். எனக்கு ப்ராப்ளம்ஸ் ஏராளமான ப்ராப்ளம்ஸ் இருக்குது தேவனே, உங்களுடைய அனுமதி இல்லாம என்னோட லைஃப்ல அது வரலப்பா, நீங்க வழி நடத்துங்க, என்னோட வழியை நீங்க செவ்வைப்படுத்துங்க, உங்க மேல நான் நம்பிக்கையா இருக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம ஜெபிக்கணும். ஐந்தாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம பேசுற வார்த்தைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதயத்தின் நிறைவு தான் வாய் பேசும். நம்ம எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றது நம்மளுடைய வார்த்தைகளை வந்து காட்டி கொடுத்துட்டோங்க. அதனால எப்போதுமே உண்மையா பேசணுங்க. ஒரு மாய்மாலமா பேசுறது, ஒரு அஜெண்டாவோட பேசுறது இல்லைங்களா, பொய்யா பேசுறது அப்படி இருக்கக்கூடாது. பேசினா வந்து எஸ்னா எஸ், நோ நோ நோ, நீதியா நம்ம வந்து பேசணுங்க, சத்தியத்தை நம்ம பேசணுங்க. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், Psalm chapter five verse nine, அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். பாத்தீங்களா, உலகத்தார் எப்படி இருக்கிறாருங்க, பொல்லாப்பு பண்றாங்க, வாய் ஃபுல்லா பொய்யுங்க, கேடுபாடு உள்ள வாய் இல்லைங்களா. அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னா எப்படி வேணா பேசுவாங்க, தவறான விஷயங்கள் பேசுவாங்க, அருவருப்பான காரியங்களை வந்து பேசுவாங்க. ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாதுங்க. காசிப்பு, மத்தவங்களை வந்து தூஷிக்கிறது, ஏட்ஃபுல்லான ஸ்பீச்சு இல்லைங்களா, முன்னாடி நல்லா பேசிட்டு பின்னாடி போய் தவறா பேசுறது, அந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவான டாக்ஸ் நம்ம வாயில இருந்து வரக்கூடாதுங்க. இது ஒரு முக்கியமான பாடம். ஆறாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் யாரை பாதுகாக்கிறார் அப்படின்னாக்கா, அவர் மேல யாரு முழு மனதோட நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்கள வந்து தேவன் பாதுகாக்கிறாருங்க. நம்மளுக்கு இப்ப தேவன் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது? இப்ப தானியேலை பாக்குறவங்க, தேவன் மேல அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சுங்க, தேவன் அவரை பாதுகாத்தாருங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தேவன் பாதுகாத்தார். ஏன்னா அந்த அளவுக்கு தேவன் மேல நம்பிக்கை வைக்கிறாருங்க. எங்கள் தேவன் எங்களை காக்க வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை அவர் காப்பாத்தாம போனா கூட எங்களை தேவன் தவிர நாங்க வேற எந்த தேவனையும் கும்பிட மாட்டோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கணுங்க சகோதர சகோதரி. எந்த பிரச்சனை வந்தாலும் தேவன் எனக்கு துணையா இருப்பார், நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்ற நம்பிக்கை அப்போஸ்தலனாகிய பவுலை போல எதுவும் வந்து கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்ன பிரிக்க முடியாது அப்படின்ற நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கணுங்க. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். பாத்தீங்களா, ஆசீர்வதிக்கிறார். அது மட்டும் இல்லாம காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்றாரு. நம்மள சூழ்ந்து இருக்கிறாரு இல்லைங்களா. அவரோட தூதரை அனுப்பி பாளையம் இறக்கி நம்மளை பாதுகாக்கிறார். வண்டி ஓட்டும் போது பாதுகாக்கிறாருங்க. கொஞ்ச நாள் முன்னாடி கொரோனா வந்துச்சு, நம்மளை பாதுகாத்தார். நம்ம தேவன் எப்போதுமே கூட இருக்கிறாருங்க. அவர் மேல எப்போதுமே நம்பிக்கையா இருக்கணுங்க. அவர் தான் நம்மளுக்கு துணை, அவர் தான் நம்மளுக்கு கேடகம், எல்லாமே அவர் தாங்க. ஏழாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம எங்க வந்து அடைக்கலம் புகணும், தேவனுடைய செட்டைகளின் கீழே நம்ம வந்து அடைக்கலம் புகணுங்க. அதுதான் வந்து safest place in this universe. வேற எங்குமே நமக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்க. தேவன் தான் நம்மளுடைய பாதுகாப்பு. இதை வந்து நம்ம மறந்துடவே கூடாதுங்க சகோதர சகோதரி. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம், உம்மை நம்பி இருக்கிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவாராக. பாத்தீங்களா, எப்போதுமே நம்ம வந்து கம்பீரிக்கலாம். ஏன்னாக்கா தேவன் எப்போதுமே என்ன நம்மளை பாது பாதுகாக்கிறாருங்க. அவர்தான் நம்மளுடைய அடைக்கலங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் இன்னும் அடுத்தடுத்த சாப்டர்ஸ்ல இருக்கின்ற லைஃப் லெசன்ஸை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரலாங்க. நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றி. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.